வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? வீட்டில் இருக்க வேண்டிய முக்கியமான 5 செடிகள். இந்த செடிகள் உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு செம்பருத்தி செடி. இது நிறைய பேர் பல நிறத்தில் கிடைக்குது, ஷோக்காக வீட்டில் வைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் நம்ம பாரம்பரியமாக நமக்கு கிடைக்கிற அந்த சிவப்பு நிற செம்பருத்தியை வீட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலைகளையும் பூக்களையும் கொண்டு நம்ம தலையில் தேய்ச்சி குளிக்கும் பொழுது முடி நன்றாகவே வளரும். ஆன்மீக ரீதியாக செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வைத்து நம்ம விநாயக பெருமானை பூஜிக்கும் பொழுது நமக்கு கடன் சுமை தீரும். அதே போல் அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற செடி மணி பிளான்ட். இந்த மணி பிளான்ட் நிறைய பேர் வளர்ப்பாங்க. ஏன்னா பால்கனியில் கூட வச்சு வளர்க்கலாம். ரொம்பவே சுலபமாக வரக்கூடிய இந்த மணி பிளான்ட் வந்து நிறைய பேர் பண வரவு அதிகரிக்கும் அப்படின்ட்டு வளர்ப்பாங்க. அதுவும் ஒரு காரணம். அடுத்தபடியாக இந்த மணி பிளான்ட் இருக்க இடத்துல தேவையற்ற நெகட்டிவ் வைப் இருக்காது, நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நாம் வீட்டில் இந்த மணி பிளான்ட் வளர்க்குறது ரொம்பவே நல்லது. எளிதாக வளரக்கூடிய செடியும் கூட இந்த மணி பிளான்ட். அடுத்தபடியாக மருதாணி. எல்லாருக்குமே தெரியும் மருதாணி நம்ம கையில் வைக்கும் பொழுது நமக்கு எவ்வளோ ஒரு நல்லது அப்படின்னு. அப்போ வீட்டில் அந்த செடியை வைக்கும் பொழுது நமக்கு மகாலட்சுமி அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நிறைய பேர் வீட்டு வாசலில் நம்ம பார்க்கலாம், இந்த மருதாணி செடி தான் வச்சுருப்பாங்க. அது நல்ல மரமாகவே வளர்ந்து நல்ல ரொம்ப அழகாகவே இருக்கும். நமக்கு இந்த மருதாணி செடி வைக்கும் பொழுது மகாலட்சுமி அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறையோ கையில் மருதாணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. பண வரவு நமக்கு அதிகரிக்கும். அதே போல் நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பும் கிடைக்கும். இதை பெண்கள் வந்து தொடர்ந்து கையில் வைக்கும் பொழுது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய செடி கற்பூரவள்ளி. இது வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருப்பாங்க. ஏன்னா இது வந்து நமக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. சளிக்காக குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி எது இருந்தாலுமே இந்த கற்பூரவள்ளியை பறித்து கொடுக்கும் பொழுதோ இல்லை கஷாயம் மாதிரி காசி கொடுக்கும் பொழுது அது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த கற்பூரவள்ளி செடி நம்ம வீட்டில் வச்சு நிச்சயமாக வளர்க்கணும். இது ஆன்மீக ரீதியாகவும் நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வாய்ப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் வீட்டு வாசலில் மட்டும் இந்த கற்பூரவள்ளி செடியை வைக்கக்கூடாது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது வெற்றிலை கொடி. நான் வெற்றிலை கொடி எனக்கு சரியாக வரல, அதனால் நான் வெற்றிலை வைத்து இந்த வீடியோவை போடுறேன். இந்த வெற்றிலையிலையும் நிறைய நமக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது. வெற்றிலை மிளகு வைத்து சாப்பிட்டா நமக்கு இருக்க எந்த ஒரு சளியாக இரும்பலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே அவ்வளோ மருத்துவ குணம் நிறைந்தது தான் இந்த வெற்றிலை. இந்த வெற்றிலை வீட்டில் வளர்க்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வெற்றிலை கூட எப்படி வளருதோ அது போல் நம்ம குடும்பமும் செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் எல்லாருமே வெற்றிலை தீபம் போடுறோம் முருகப்பெருமானுக்கு. நம்ம கடையில் வெற்றிலை வாங்கினோன்னா அது பாருங்கள் நிறைய கிழிஞ்சிருக்கும், ஓட்டை ஓட்டையாக இருக்கும். நம்ம கேட்டாலுமே அதை வந்து சரியாக கொடுக்க மாட்டாங்க. அதுவே நம்ம வீட்டில் இது போல் வெற்றிலை செடி வளர்த்தோம்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த 5 செடிகள் உங்கள் வீட்டில் இருக்கா? இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த கருத்து பிடிச்சி